ஹலோ, இன்றைக்கி நாங்கள் சூப்பராக ட்ரெஸ் போட்டுட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா, நாங்கள் பொங்கலுக்கு போகிறோம். எங்கள் அம்மாவோட ஊரில் இன்றைக்கி வந்து பொங்கல். எந்த சாமி பொங்கல் அப்படின்னா, குற்றால நாச்சியார் அப்படின்ட்டு ஒரு பெண் தெய்வம் இருக்குது எங்கள் அம்மாவோட ஊரில்.
அப்போ கார் யாருக்கு? கார் யாருக்கு அப்பு?
அந்த ஊர் பொங்கலுக்காக தான் நாங்கள் வந்து இப்படி சூப்பராக கிளம்பி போயிட்டுருக்கோம்.
ஆ, போ போ, ஏறு.
அம்மா, அண்ணன், அண்ணனோட ஒய்ஃபு, பாப்பா, குட்டி பாப்பா, நான், என்னோடய பையன் எல்லாருமே போக ஆரம்பித்தோம்.
ஏறு, கதவு திறக்க சொல்லு.
போயிட்டு கோயிலுக்கு போய் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டே ஒருக்கா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு, நாங்கள் இருந்தப்போ கொஞ்சம் லைட்டாக கூட்டம் இருந்தது. அதனால் உட்காந்துட்டு கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சதுக்கு அடுத்து தேங்காய், வாழைப்பழம், மாலை, எலுமிச்சம்பழம் எல்லாங்க எடுத்து தாம்பழத்தட்டில் எடுத்து வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணி வச்சிட்ருந்தோம். இது வந்து ஒரு கட்டு இருக்குது இந்த கோயிலில். முதல்லலாம் யாருமே கோயிலுக்குள்ளே வரமாட்டாங்க. கோயில் வாசலில் இருந்து தான் சாமியை கும்பிட்டுட்டு சாமிகிட்ட விபூதி வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே உள்ளே வரலாம், உள்ளே போய் இது பண்ணலாம் அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஸோ சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரொம்பவே மன நிம்மதியாக வந்தோம். இந்த அம்மாட்ட வேண்டணுன்னா அப்படியே நடக்கும்னு எங்கள் அம்மாவுக்கு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவுக்கும் இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்ப பிடிக்கும். நைட்டு தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பகலில் தான் போனோம். நைட்டு வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. ஸோ பகலில் தான் சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா ஊர் இல்லையா, அதனால் எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து கோயிலை பிரகாரம் சுற்றிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நான், அப்பு, அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு எல்லாருமே பிரகாரம் சுற்றிட்டு இருந்தோம். இங்கே வந்து நாய், குழந்தை இந்த மாதிரிலாம் பொம்மை செஞ்சு வைப்பாங்க. ஏதாவது பரிகாரம் வேண்டி பொம்மை செஞ்சு வைப்பாங்க. இந்த இவரை பார்த்தா உங்களுக்கு என்ன படம் ஞாபகம் வருதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பரிகாரம்லாம் சுற்றிட்டு தீர்த்தமும் வாங்கி குடிச்சிட்டு வந்தோம். இங்கே வந்து கோயில் வந்து ரொம்ப பெருசுலாம் கிடையாது, ரொம்ப சின்ன கோயில் தான். பட் இந்த ஊரில் இருக்கிறவங்க மட்டும் கும்பிடுவாங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரை போகிற ரோட்டில் கிருஷ்ணன் கோயில் வழியாக உள்ளே வரணும். இவர் தான் எங்கள் தாத்தா, அதாவது எங்கள் அம்மாவோட சித்தப்பா. அவரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருந்தார். வீட்டுக்கு வாங்க எங்கள் வீட்டுக்கு எல்லாம் கூப்பிட்டுட்டு இருந்தார். அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்களோட மாமா வீட்டுக்கு, அம்மாவோட அண்ணன் வீட்டுக்கு. ஸோ ஐஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே காரில் போயிட்டுருந்தோம். பக்கம் தான் மாமா வீடும் இந்த கோவிலும் கொஞ்சம் தூரம் தான். அதனால் அப்படியே போயிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்த இடம் வந்து எங்களோட மாமா வீடு, அம்மாவோட அண்ணன் வீடு. அம்மாவோட அம்மா அப்பாலாம் சின்ன வயசில் இறந்துட்டாங்க. ஸோ மாமா இருக்காங்க. இவர் வந்து எங்களோட சின்ன மாமா, அங்கே தான் வந்திருக்கோம். இது வந்து எங்கள் மாமாவோட பேத்தி, அந்த குட்டி பாப்பா வந்து எங்கள் மாமாவோட பேத்தி, கையில் மருதாணி வச்சுட்டு இருந்தா.
ஏ தர்சிதா,
அப்படியே நாங்கள் வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போனோம்னா எவ்வளோ குட்டீஸ் இருக்காங்க நீங்களே பாருங்கள்.
என்ன மருதாணி வச்சுட்டு இருக்க?
ஏகப்பட்ட குட்டீஸ் இருக்காங்க மொத்தம். நல்லா இருக்கும். இங்கே ரொம்ப குட்டி பிள்ளைங்கள்லாம் அதிகமாக இருக்கும். எங்கள் வீட்லேயும் 3 பிள்ளைங்க இருக்காங்க, எங்கள் ஐயா இருக்காங்க. ஸோ உள்ளே போனோடனே எங்கள் அத்தை சாமியெல்லாம் பார்த்தீங்களா, வாங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டு பண்ணிகிட்ருந்தாங்க.
மாமா.
ஸோ சாமி கும்பிட்டு சாமி ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அதை அம்மாவுக்கு கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டுட்டு அடுத்து வர்றப்ப என்னெல்லாம் பண்ணோன்னா அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா எங்கள் அம்மா எப்போ போனாலுமே எங்கள் அத்தை வந்து பருப்பு காட்டில் என்னென்னலாம் விளைஞ்சிச்சோ எல்லாத்தையுமே கொடுத்துடுவாங்க. அம்மா வீட்டு சைடு இல்லையா, ஸோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு ஊர்லேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புறப்ப கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்தனால இடையில கிருஷ்ணன் கோயிலில் நிப்பாட்டி சர்பத் குடிச்சிட்டு எல்லாருமே சர்பத்து சோடா இதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.